ஆ விளாடுறதுக்கு ரெண்டு பேரும் நேரம் இல்லையாக்கும். ரெண்டு மாப்பிள்ளைங்க நடக்கிறா. எப்போ விளாண்டுக்கிறீங்க? தண்ணி குடிக்காமல் அப்படியே நடந்துக்கிட்டே தெரியுங்க. தண்ணியே குடிக்காதீங்க. அப்புறம் மதியத்துக்கு அப்புறம் அங்கிட்ட அங்கிட்டு ஓடுங்க. இவங்க தண்ணி குடிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்காங்க, எல்லாமே சுற்றுறாங்க எல்லாம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம ரொம்ப லேட்டாக வந்தாச்சு. பயவுள்ள அந்த ஊமுச்சி மண்ணு காய் அடித்தோம், அதனால் அவனை வீட்டில் விட்டாச்சு. அதை லேட்டாக போச்சு. சரி வாங்க நம்ம கடை கடை கடந்து ஆரம்பிப்போமா. இப்போ முன்னாடி செம்பரி ஆடெல்லாம் நிற்கிது. பயவுள்ள இந்த கெடா பையன் இதான் அங்கே ரெண்டு வெள்ளாடுக்கு விரட்டுறாங்க. மறுபடியும் சேட்டை பண்ணுறேன். வீட்டில் ஓடணும் போல். அந்த அமாவாசை கிறுக்கு வந்துருச்சு. பவர் நகருக்கு அமாவாசை கிறுக்கு வந்துருச்சு. நான் அப்படித்தான் என்னை கொண்டுருவேன். இதில் நம்ம மூலி பையன் அந்த அளவுக்கு ஓட மாட்டேன். அவன் தான் ஓடினாலும் கரெக்டாக வந்துடுவான் கூட தேடி. அவன் போன போனவானுக்கு வெளிநாடு போனாலும் அப்படியே ஓடி நின்றுவான் போல. திரும்ப எட்டி பார்க்க மாட்டேன். நீ காலையிலேருந்து ரொம்ப இது பண்ணிக்கு இருக்க சரியில்லை. பக்கத்தில் ஒரு ஆடு கத்தி இருக்கு, அங்கே தான் போகிறேன். நீ ஏன் நீ இன்னைக்கு மேயிற மாதிரி தெரில. நான் பய பிள்ளைக்கு இன்னைக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு. இன்னைக்கு ஓட வைக்க போகிற அது மட்டும் தெரிஞ்சு வச்சு சுற்றுறான் பய உள்ள. ஐ விட்றா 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 ஓடு. அசைறான பார்த்தியா எப்படின்னு கடா. இந்த அமாவாசைக்கு நம்ம சிறுவாண்டுகள்லாம் நிறையா கடா வரட்டும். அது போக பெரிய ஆடு எதுவும் விரட்டுறதுன்னா நாற்பது நாள் மேலே தான் விரட்டு வாங்கி அவங்கெல்லாம். தெனாவட்டு ஸ்கை பண்ணலாம். வெயில் நல்லா உரைச்சி அடிக்கிறவங்களே நம்ம போய் நேற்று மாதிரி ஓடையில் போய் ரெண்டு கொடியை கடிக்க வைப்போம். வெயில் ரொம்ப அடிச்சாங்கன்னா கொடியை கடிக்க மாட்டாங்க. அந்த நாக்கெல்லாம் பிடிக்கும் பய உலகி. ஆனால் இன்றைக்கி என்னமோ காலையில் நல்லா சாரம் வளர்த்துக்கிடுச்சுங்க. அப்படி வெறிச்சு வெயில் ஆயிடுச்சு. வெயில் வேறு கூடிக்கிருக்கு. பூச்சி பேச்சு காக்கா பூச்சை எங்கே வர? அங்கிட்டு எங்கே வர? இப்போ தான் அங்கிட்டு தான் வர்றேன். பூச்சை பூச்சி சில நேரத்தில் காது கேட்குது, சில நேரத்தில் கேட்க மாட்டேங்குது. ஆ உங்கள் அம்மா மாதிரி. பூச்சை சளி பிடிச்சிருக்கா? தூதுவளை பிடிச்சி கடிக்கிறியே. கடி கடி ஆ கடி துண்டா கடிச்சிரு. கிட்ட போனால் கடிக்காம பாதியிலே விட்டுருவா. கடி ஆ கடி. சளி தேமல் அலர்ஜி போன்ற அனைத்து வகையான நோய்களுக்கு கேட்குமா? சளிக்கு மட்டும்தான் நல்லா கேட்கும். பெசல் நல்ல இதுங்க. இந்த மாதிரி சின்ன கட்டை பிடுங்கணும். சீக்கிரம் ஒன்று பிடிங்கி வீட்டில் நட்டு வைக்கணும். என்ன யாத்தே யாத்தே பல்லு வலிக்க போகுது, எப்படி கடிக்க முடியலையா? வயசாயிடுச்சா? ஆ பல்ல காணமே. கடிச்சு போ கடிச்சிட்டா இவ்வளோ வந்துச்சுமா. இப்போ நல்லா சைனிங்காக தான் இருக்கா. நண்டு நண்டு ரிவர்ஸ் கேருக்க போட்டு அப்படியே திரும்ப அங்கிட்ட இப்போ வந்துட்டு திருப்பி இருக்கு. அங்கிட்டே போகிற ஓடைக்கு போனால் வெயில் அடிக்காமல் இருக்கு. போ நல்லா கொடி கொடி அடிக்க வைக்கணும் போ. நீலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வர்ற. பார்க்க நல்லா கருப்பாயிட்டாலுங்க. அந்த சொரட்டை முடியலாம் காலி ஆயிடுச்சு. நல்லா கத்தாழை வேலை செய்யுது. கத்தாழைக்கு ஒரு லைக்காக போட்டுட்ருவோம். கத்தாழை எவன் கண்டுபிடிச்சானோ அவனுக்கு அமேசான் காட்டில் ஒரு சிலை வச்சிருங்க யாராவது. ஏன்னா நல்லா நம்ம கைப்பாலுக்கு மடி நோக்கி நல்லா சூப்பராக கடிச்சு பயவில்லை. அவளுக்கு நல்லா முடி வளர்ந்துச்சு. எப்படியோ இருந்தா இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம எங்கே வேரிஸ் நெத்தி போட்டு அவளை மாதிரி அப்படி சைனிங்காக இருப்பாள். என்ன தண்ணி குடிக்க மாட்டா, அதில் தான் கொஞ்சம் குறைச்சல். கச்சா கச்சா நம்ம கச்சாக்கு இது செய்யுமா? ஏன்னா கச்சாக்கும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டா அந்த முடி சைனிங்காக இங்கே வர்றி கச்சா இங்கே வர்றி. இந்தா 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 எப்படி ஏன் நீ என்ன அறிவு நல்லா மூளை வேலை செய்யுது. இவ்வளோ கொஞ்சம் தேய்ச்சி விட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இவன் ஏற்கனவே சைனிங்காக தான் இருக்கா. அந்த சோடையான காம்பு நல்லா சூப்பராக சரியாயிருச்சுங்க. நல்லா பால் இறங்குது. என்ன அந்த கத்தாழை தேய்ச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தேய்ச்சோம்னா அந்த கண்ணு திறக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நம்பிக்கை தான். ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் நல்ல மெடிசன் கத்தாழையும் கத்தாழையை ரெண்டாக பொழந்து அதுக்குள்ளே மஞ்சளாக கலந்து விட்டு கல்லுப்பு சேர்த்து பார்ப்பாங்க. மொதல் மடி நோய்க்கு சேர்க்காம போட்டிருந்தோம், இப்போ சேர்த்து போச்சு. அப்படியே தேய்ச்சி பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஞ்சம் கேட்கணும். ஆனால் பாலை இறக்குதுங்க, நல்லா இருக்குது. மெடிசன் நல்லா தான் கேட்குது நாட்டு மருந்து. பாரு, எதாவது கடிச்சா நம்மளும் ஒருத்தனை பிரிவுன்னு பார்க்குறா. அதிகமாக அந்த பிறந்த குட்டி அந்த மூணு மாதத்துக்கு மேலே வரைக்கும், மூணு மாதம் கிடையாது, ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் வரைக்கும் அந்த காஞ்சதவாக கடிக்க பார்க்கும். அப்போ நல்லா அந்த கொஞ்சம் அடர் தீவனம் கூட கொஞ்சம் கொடுப்பாங்க சில பேர் குட்டிகளுக்கு. அதெல்லாம் கொடுத்தா தேத்தலாம். இதில் நம்ம கொடுக்குறதில்ல ஒரே மச்சலோட சரி எப்போ இழுத்துக்கு வந்துட்டு ஓடுது. அது குச்சி குச்சியாக இருக்குது சார் அவரா அந்த நாணல் தட்டியே அந்த பூ நல்லா இருக்கு உனக்கு மாப்பிள்ள. என்ன இருக்கே அதுக்குள்ளே ஒன்றும் கிடையாது, பையுக்குள்ளே ஒன்றும் கிடையாது. ஒரு வேப்ப வாழைப்பழம் இருக்குது பையில, அதை மோப்பம் பிடிச்சிக்கிட்டே வந்துருக்க நீங்கள். உனக்கு கொடுத்தில்ல அவ்வளோதான், உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. சரி அப்போ சாலை விட்டுரு, ஆளை விட்டுரு. பின்னாடியே யார் அம்பரு எனக்கு வேணாமாண்ணா, உனக்கு மட்டும் புல்லு இருக்கலாம் மேடா. போயிட்டியா உன்னை பார்த்துக்கிறேன்டா, எப்படியும் நீ எங்கன்னா சாப்பாடு பையன் தனியாக தானே வச்சுட்டு போ, அப்போ எடுத்துக்கிறேன்ட்டான். இதோட ரெண்டு தடவை மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டான் பைபில். அப்படியே தேடுறான், இங்கே என்னது ஒரு வெள்ளாடு இருக்குமாண்டு. அங்கிட்டு கரைக்கிட்ட எதுவும் வெள்ளாடு இருக்குமா தெரியல. பக்கத்து ஊருக்காரங்க வந்து வெள்ளாடு மேய்க்கிறாங்க, நேற்று மேய்ச்சிக்கிறாங்க பயவில். அந்த ஆடை பார்த்து நேற்று கத்தினியான். இன்றைக்கெல்லாம் சொல்ல முடியாதுங்க, சரணும் பயவில் பாஞ்சிருவான். உம்மிச்சி மகளே, உம்மிச்சிக்கு இப்படி ஒரு மக பிறந்திருக்காங்க தான். இவங்க அண்ணன் தான் இன்றைக்கி லீவு. பயவில் வீட்டில் இருக்க நடக்க மாட்டேன்ட்டான். பார்த்தேன் நடக்க மாட்டேன், காய் அடிச்சனால கொஞ்சம் நடக்க மாட்டேன்ட்டான். அதனால் பயவில்லைக்கு வீட்டில் இருக்க வெளி மசாலா போட்டு திங்க போட்டோம். பேசாமல் வீட்டில் கிடைக்கான். எங்கே போனேன் உன்னை வந்ததுலேருந்து நானும் பார்க்கல. ஆ என்ன யாத்தே இது வச்சுருக்கானான்னு இருக்கா. இரு ஏதாவது மரத்துக்கிறத கொண்டு போனதே தர்றேன். இங்கே எதுவும் இல்லையா அடி நாட்டுக்கு மரம், இல்லாட்டி ஒரு இலை தருவேன். பழுது மக நல்லா காதை கறி என்ன ஊம்மா போயிட்டான், பேச மாட்றான், ஊமையாக போயிட்டான், கத்த மாட்றாங்க. எப்பயோ ஒரு தடவை கத்துறாங்க, மனசுக்குள்ளேயே பேசுகிறா பயம் இல்லை. பலூன் பாய்ஸ் இன்னும் வர வர ரொம்ப பின்னாடி போகிறா. அதாவது நம்ம பலூன் பாய்ஸு ரொம்ப தவங்குறா. தவங்குறாங்கன்னா எப்படின்னா நடக்க முடியலன்னு அர்த்தம். அது மதுரை பாஸில் அப்படி தான் சொல்லுவாங்க, தவங்குறா. அந்த செனக்குட்டியாக இருக்கனால ரெண்டு குட்டி எதுவும் இருக்கான்னு தெரில. ஆனால் ரொம்ப நடக்க மாட்டாப்புல வர நம்ம ஸ்கைஃபால் எனக்கா அப்படியே பின்னாடியே வர்றா. பலூன் பாய்ஸ் இந்தா வா போவா, ஓடியா நடந்து போவோம், ஓடியா ஓடியா ஓடைக்கு போயிட்டாங்க. நேராக பார்த்தாங்க, இதுக்கு மேலெல்லாம் காஞ்ச பிள்ளை கடிக்க முடியாதா, பச்சை பிள்ளைக்கு தான் ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. என்ன தண்ணி ரெண்டு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க அந்த கிடங்குலையும். ஒரு ஒரு வாரம் தண்ணி இருக்கு. இன்னும் ஒரு மழை எப்படியும் பெய்யும் போல தான் தெரியுது. ஹா ஹா பொறுமையாவா, எல்லாம் ஒன்று சேரட்டும். இன்னும் பெரிய இடம்லாம் வரல, கொஞ்சம் தூரம் போயிட்டு ரவுண்டு போயிட்டு வரணும். விளையாடுறதுக்கே சரியாக போக மாதிரி ஓடி பிடிச்சி கிடிச்சி சுற்றி விளையாடுறா விளையாடுங்க. தண்ணியாக குடிச்சிக்கிட்டே போயிட்டு இன்னும் ரவுண்டு தூரமாக போயிட்டு வரணும். ரிக்கி பாண்டே ஆ நல்லா இழுத்து இழுத்து தள்ளுறா. நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, இன்னும் ஒரு மூணு பேர் வரணும். பலூனு ஸ்கைஃபால் கருவாச்சி எல்லாம் வரணும். ஏ விழுந்துடாதா கருவாச்சி மகளே, நீங்கள் சரியில்லாமல் இருக்கீங்க, அங்கிட்ட அங்கிட்டு சுற்றுறேன்ட்டு. வரு அத்தே வரு, அவளை போட்டு முட்டுறா. மகளை பாரு கிட்டு போவ குட்டி பாப்பாங்களுக்கு நான் வந்து அந்த இப்போ ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்டாக இருக்காளுங்க, இப்போ நல்லா சேர்த்துக்கிறாங்க அவளை. இந்த முட்டாமல் சும்மா விளாடுவாந்தா. ஆத்தே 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 கால் எங்கிட்டு போகுது, ஆத்தே விழுந்துறாங்க விழுந்துறாங்க விழுந்துறாத. ரிக்கி பாண்டி நம்ம ரோலெக்ஸை கோனக்ஸை பிடிச்சி தள்ளுறான். அத்தடி ஆத்தம் கொம்புலாம் மோசமாக கிடக்கு, தள்ளி விட்றாத வாட்டுக்கு. அவள் கருவாச்சிம்மா கூட இருக்கே, இவன் தள்ளி விட போகிறாங்க, விழுந்துடாதடா. ஏத்தே ஆத்தே ஆத்தே நீ வாடா, து து ஆத்தே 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 சிசு சிசு அத்தை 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 ஆள் வருது ஆள் வருது. ஓ மேங்க ஓடு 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 ஓடு. நல்லா கொடியை கடிக்கிற நல்லா இந்த ஸ்டேஜ் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த பக்கம் ஏற்றிருமா அங்கிட்டு போகிறத விட இங்கிட்டே கொண்டு வந்துடலாம். பசங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். மொதல் மைக்கில் ஒரு தடவை புதற்குள்ள விழுந்தா அந்த புதற்குள்ளே விட்டு ஏறினதால தின்ன விட்டு பாதி பேர் அங்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. ரெட்டை சொல்லி எங்கே ஏறி விளையாட்டு இருக்கா அவர். ரெட்டை சொல்லி கீழே இறங்கு, நீ உன் சேட்டை தாங்காது, மேயிற அடப்பெல்லாம் கெடுத்து இங்கிட்டு வா. இந்தா யார் அது நெத்தி போட்டா இங்கிட்டு வா. ஏ ஏ கீழே விழுந்துடாத, கீழே வாடி, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இங்கே பாரு நம்ம தெனாவட்டு உள்ளே போட்டு ஏறிட்டாங்க. ஏறுறா மைக்கிலே விழுந்துடாத புதரு போகும்போது தாண்டி உள்ளே விழுந்துடாத மைக்கிலே. பார்த்து இன்றைக்கி நல்லா கொடி இருக்குது. சரியான டைமிங்கில் வந்திருக்கோம். அவங்க அங்கிட்டு இருந்து ஏறி வருவாங்க, இவங்க எங்கிட்ட இருந்து போட்டும். இதுலேயே மடக்கி போட்டாலே போதுங்க. ரொம்ப பெருசாக ஆசைப்படுறத விட கிடைச்சதா வச்சு இருக்கிறத வச்சு பசி தீர்க்கிறது புத்திசாலித்தனம். மேடம் என்ன பண்ணிக்கிறீங்க? ஊமுச்சிமாங்க தோப்படி தாத்தா விழுந்துடாதே. எங்கெங்கே வர கைப்பாலே ஓடியா அங்கிட்டு வா, பழுன்னு வா, ஓடியா ஓடியா ரெண்டு வாத்துக்கிறீங்க. வாங்கடா. எங்கே டைனோசரஸை காணா? டைனோசர் தான் மொதல் வரணும். மேலே ஏறிட்டா அவர் ரெண்டு மக நல்லா ஏறி இந்த மெத்த கணக்காக இருக்கேன். விழுந்துடாத நீ வாட்டுக்கு. இதெல்லாம் புதர் எங்கிட்ட எடுக்கிறதுன்னு தெரியாது. இங்கிட்டு வா. இந்த ஏ ஸ்கைப் அங்கிட்டு போகிறா. மொத்த படையை ஏறிட்டாங்க. சரு சரு சருன்னு வந்துட்டாங்க. நல்லா டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குது. முள்ளு கில்லு ஓர ஓடுங்குது ஓலை. இந்த அந்த அந்த ரெண்டு வாண்டு தான் அங்கே போயிடுச்சு. இதை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்கிட்ட ஒரு புதர் இருக்குமே. நீங்கள் அங்கே தாண்டி முள்ளை தாண்டி போனால் தெரிஞ்சிடும். அது எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்த்தாலே தெரியும். ஆகா சரியானதாக இருக்குது. நல்லா விட்டா பையங்க இறங்கி பூந்து கட்டுவாங்க. ஆனால் புதர் அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. ஆனால் இருந்தாலும் பார்ப்போம். இறங்குறாங்களாண்டு இறங்கிட்டாங்க. அவங்களாம் பார்த்தாங்க, அடித்து நல்லா தோதா இருக்குன்னு இறங்கிட்டாங்க. புதரில் இருக்கிறதுலே ரொம்ப கால் வைக்க முடியாத மோசமான புதர். ஆனால் பாதி பேர் வந்திருக்காங்க, பாதி பேர் தான் கீழே நின்றுக்கிட்டு கச்சா ஏ கச்சா இந்தா இந்தா கீழே வருதானே பார்த்தியா சொல்லி வாய முடியல. நம்ம கண்ணி குட்டி உள்ளே விழுந்து வச்சு எங்கிட்ட கத்துறா. இந்தா அந்த புதருக்குள்ளே இருக்கா. இவங்கெல்லாம் அங்கிட்டு விளையாட்டாங்க. அவள் விழுந்தோன்னே கத்துற கத்துல நீ மேலே தூக்கி தான் கொண்டு வரணும். கண்ணி குட்டி அவளாக எதிர்த்து வந்துட்டாங்க. உள்ளே புதருக்குள்ள இருந்தால அவளாக கரெக்டாக அந்த மைக்கில் வெளியே இழுத்தோம்ல அந்த பாதையை பிடிச்சி வயலில் வந்துட்டான். நான் கூட வர்றேன்னு நினச்சேன். ரெடியான்ட்டா கொடு கொடுந்து மறுபடியும் இன்னொரு ரவுண்டு ஏற்றி விட்டீங்க. கொஞ்சம் காந்த புள்ள கடிக்க தனியாக குடிக்க திருப்பி மேலே ஏற. அப்போ தான் பயவலிக்கு திரும்ப திரும்ப அது கொஞ்சம் போர் அடித்தா இது இது கொஞ்சம் போர் அடித்தா தண்ணி மாற்றி மாற்றி விடலாம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஊற்றின போமோ போவோம். ஏன்னா சொல்ல முடியாது இந்த மாதம் எப்போ மழை வரும்னு சாரம் வரும்னு. ஏன்டா அவன் இப்போ கீழே விழுந்தியான்? நெத்தி போட்டு மானே ஓ மகன் தான் விழுந்து எங்கனே அவன் அக்கட்டிக்கிறானா? எங்கே இருக்கா தெரியலையா? அங்கிட்டு கேட்குது. அவன் வேகமாக ஓடியாது பார்க்குறா. ஒரு நெத்தி போட்டே ஓ மகன் தான் டே முக்கியமாக விழுந்துடாத. எங்கே இருக்கே திருக்கே நிற்க முடியல. திட்டானா ஏட்டானா வாடா வந்துடா தா தா இங்கிட்டு வாடா. எங்கிட்டோ சுற்றி எங்கிட்டோ ஏறி வந்துட்டாங்க. எங்கே அதில் விழுந்தியான் அப்படியே சுற்றி இறங்கி ஏறி இப்படி சுற்றி வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அந்த அளவு பெருசு இல்லை, இருந்தாலும் முள் சொல்ல முடியாது. ஒன்று ஒன்று எடுக்க முடியாமல் ரொம்ப இதாக போயிடும். தோர்த்தி விழுந்தா நம்ம யார் சின்ன குதிரை தான் மேலே ஏறிக்கிட்டா தம்முன்னு உள்ள விழுந்தா நல்ல வேலை. அந்த அளவுக்கு எங்கிட்ட கோடி பஞ்சபத்தியாக இருக்கனால முள்ளுகளும் குத்தலை, ஏறி நல்லா விளையாடு ஜாலியாக இருக்குன்னு வச்சுக்கிருக்காங்க. அத்தி மோசமான புதரு. என்ன கொஞ்சம் பசி தீக்குன்னு பார்த்தேன். பைபிள் இவங்க என்னடா எவனா உள்ளே வந்து டப்புக்கு டப்புக்கு உள்ளே ஓடி போயிடறாங்க. நம்ம நடுத்தரு நண்டு ஒரு சம்பவம் பண்ணிவிட்டா அந்த இவளை சின்னவளை காணாமட்டு ஓ நடந்து ரொம்ப தூரம் போயிட்டாங்க, ஒரு நூறு இரநூறு மீட்டருக்கு மேலே. அப்புறம் போய் கூட்டுக்கு வந்து அவன் பிள்ளை அங்கிட்டு கீழே இருந்தா பிள்ளைய காண பிள்ளைய காண இருந்தா பிள்ளைய காணாண்டு போ கத்திக்கிட்டே போகிறா அவ அடுக்கு நடுத்தரு நண்டு. அப்புறம் இவளை தூக்கி காமிச்சு போய் பேசாமல் நின்றுதா இங்கிட்ட இங்கிட்ட மேய்ஞ்சிக்கிறதா கீழே போயிட்டு நினைக்கிறேன். முடியா வாங்க என்ன தண்ணியாக குடிச்சிட்டு அடுத்து நீ ரெஸ்ட் எடுங்க. பா பா ஹா ஹா எதுக்கு இப்படி ஓடுறீங்க? வெறும் ஓட்டமாக தாங்க இருக்காங்க. வேறு ஓட்டம் தான் எனத்தான் கண்டாங்கன்னு தெரியல. இந்த பழத்துக்கு வந்து டான்ஸ் பாருங்க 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 பாரு. இந்த நம்ம குட்டி மாமாவை வத்தி மோசமாக முட்டி அந்த பைபிள் தான் இப்படி முட்டி அமைச்சு அமைக்கல. நல்லா மூலி பையன் கொஞ்சம் இதாக தாங்க இருக்கான். வளர வளர சேட்டை கூடி போச்சு. தண்ணியாக குடிச்சுன்னு ஒரே இதாக போய் பசங்களை ரெஸ்ட்டாக போடலாம். அப்படியா திரிசா நீ எல்லாம் ஊட சிக்கிறாதா, மோசமான வாய் இல்லைங்க. ஏ கண்ணுமையா என்னாச்சு? அப்பா வந்து இங்கனே கத்திக்கிட்டே இருக்கா, வெளியே வர முடியலையா? நல்லா மாட்டிக்கிட்டாங்க இந்த இருக்கா, அவங்களுக்கு தெரியுதா? அவளால் வெளியே வர முடியல. என்கிட்ட உள்ளே போனவன் எப்படி வெளியே வரேன்னு தெரில. அதுக்கு தான் அப்பா வந்து முடிச்சு இங்கிட்டு வா சுற்றி வாடியே இந்த இருக்கு ஒரு எப்படி பார்த்துருக்கு. போதும் போதும் விளாண்டது போதும், வாங்க ரெண்டு பேரும் கிளம்புவோம், போய் ரெஸ்ட் எடுங்க. அங்கிட்டு நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க. வாரு வாரு எவனாவது சும்மா இருக்கா அட்டங்கிறீங்களா? எப்படி பார்த்து சேட்டை நல்லா கூடி போச்சு. வா ஓடியா வா, வாங்க வாங்க வா வா ஓடியா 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 வா வா வா. தா இருக்கோருங்க. நான் உங்களுக்கு காட்டாத செடின்னா அது இதாங்க. இதுதான் எரிதண்ணி குழண்டுவாங்க. இது கொஞ்சம் நான் பேரை கூட தப்பாக சொன்னால் என்னை மன்னிச்சிருங்க. நான் இருக்க மதுரை வயலில் இதை அப்படி தான் சொல்லுவாங்க, எரிதிண்ணி குழண்டுவாங்க. அதாவது எப்படி நம்ம ஆப்பிள் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ப்ளட்டு ஊறுதோ அதே போல் ஆடுகளுக்கு இது செடி, இந்த செடி ரொம்ப அதளவுக்கு படர்ந்து வளரும். ஆனால் கம்மா குளம் அதிகமாக வளருது நானே பார்க்குறது எப்போயோ ஒன்று பார்த்துருக்கேன். ஆனால் நல்ல சத்துங்க, ரொம்ப ரேர் பீஸ் இது கிடைக்கிறது. பையன் விலைக்கு அப்படின்னு கொடுத்தா இந்தா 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 கொடுத்தோம்னா நல்லா ப்ளட்டு ஊறுன்னு பார்க்க. இதெல்லாம் முக்கால்வாசி விவசாயம் பண்ணுற நிலத்துல தான் வளரும். நல்லா சரியான குழங்க. இதெல்லாம் ஆடு வெள்ளாடுலாம் திங்கிறது கிடைக்கிற கஷ்டம். ப்ளட்டு ஊருன்னுவாங்க நல்லா. இது வெள்ளாம் நம்ம காட்டு பக்கம்லாம் அழிவு காட்டு பக்கம்லாம் கிடச்சுன்னா நல்லா ஆடு குட்டியில் சிறு சிறுன்னு வளரும். ரொம்ப ஓவர் ப்ளட்டு வருன்னுவாங்க, அதிகமாக தின்ன விடக்கூடாதுன்னுவாங்க. அந்த அளவுக்கு சரியான பவர் செடிங்க. இந்த செடியெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் இருந்தால் பரவாயில்ல, இந்த அளவுக்காவது கிடைச்சிருக்கேன். இந்த சரசு நீ தின்னு. உங்கள் ஊரில் இதெல்லாம் இருக்குமா? உங்கள் ஊரில் இருக்குமே, அதெல்லாம் தின்றாளே தின்னு. ஆனால் என்ன, இந்த மாதிரி செடி நிறையா கிடச்சுன்னா உடனே தேத்திடலாம். ப்ளட்டு நல்லா ஊறும் பாய் உள்ளைக்கு. ஓகே, உனக்கு கிடைக்க மாட்டேங்குது காட்டு பக்கம். அடுத்த வருஷம் மக்காச்சோளம் காட்டு கொண்டா கிடைக்கல. என்ன உனக்கு வேணுமா? இந்த பக்கம் பசங்களுக்கு சரியாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பெரிய மரம் இல்லைங்க. அதனால் இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்காமல் நடந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு அந்த மரம் தான் கரெக்டு. எப்பயும் நம்ம ஒரே இதாக ஸ்டே பண்ணும் மதியம் அந்த மரம் மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் தூ தூக்கம் இல்லாமல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போன வீட்டை டக்குன்னு படுத்துக்கிடுவாங்க. என்ன நேற்று விட்டக்கூடிய தாயும் பிள்ளையும் இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணுறீங்களா? அடித்து காலி வந்துட்டாங்களே எப்படியோ ஒரு வழியாக. பரவாயில்ல, எம்புட்டு கொடி எரிச்சு நானும் பிடிச்சி இழுத்துட்டேன். சரி வாங்க நம்ம வயக்காட்டுக்கு போவோம். நல்லா வெயில் அடிக்காமல் செம்ம கிளைமேட்டாக இருக்குது. போய் ஒடிய கடி கடிப்போம். வட்டி எங்கே பழுது நம்ம பழுதுன்னா தின்னு நிரசனை திண்டா நல்லா இருக்கும். இப்போ பால் குடி நிப்பாட்டிட்டான் நம்ம குட்டியம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டா. குதிரை மகனே என்னடா காலில் நொன்ற ஆப்ரேஷன் பண்ணணுமா? காலில் அங்கே தான் இருக்கு. முள்ளை குத்த விட்டுருக்கேன் பையன் உள்ள.
பேசாமல் இருக்கணும், பேசாமல் ஆப்ரேஷன் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரியா? அப்புறம் பார்த்துக்க, கத்தி கித்தி தப்பாக வேறு பக்கம் எதாவது கட் பண்ணிடுவேன். ஆ பேசாமல் இரு. கத்தி அவங்க அப்பா கூப்பிட்றியாம்மா, என்னமோ பண்ண போறியாம்மா, என்னை வந்து காப்பாற்றுமான்றா. இருடா எடுத்தாச்சுடா, ஒரு முள் இன்னொரு முள் இருக்குது. எங்கே எடுக்க போறியா? இந்தாட்டா டான்ஸ் ஆட்டம். நான் விட மாட்டேன் பாரு, ஆப்ரேஷன் பண்ணால் பண்ண மாட்டேன் உன்னை. ஓடு போ, எடுத்தாச்சு. ஆத்தே எப்பே ஆத்தே என்னை கொல்ல போகிறான்றா. போடா போடா எடுத்தாச்சுடா. என்ன வட்டச்சையில் வண்டு முருகன் வரைக்கும் குதிரை. நீயும் ஒரு பக்கம் சைடு வாங்குறியா, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா? ஆமாம், காலை தூக்கிட்டே வருவா. முள் இருக்குது இந்த இருக்குல்ல. நீ என்கிட்ட நல்லா பஞ்சர் பண்ணிட்டு தான் வந்திருக்க. ஏய் தெனாவட்டு முட்டிப்படாத, எடுத்தாச்சு போ, நான் வலிக்கிறேன். முள் சின்ன முள்ளு தான் போ, மற்றபடி பெரிய முள்ளு பெரிய முள்ளு தான் ஆப்ரேஷன் பண்ணிடுவேன். நல்லா கண்ணு பாரு, நல்லா வெள்ளிக்கண்ணு வச்சவளை, வெள்ளிக்கண்ணு. திரிசா வேற ஒரு பக்கம் சைடு வாங்குறான்னு நடக்க முடியல, பய உள்ளல பின்தங்கிட்டே வர்றா. பூச்சி அடிச்சு பிடிச்சி தேர்ந்து ஊற்றிடுவா. பூச்சி பரவாயில்லங்க, ஸ்கைஃபால் மாதிரி கொஞ்சம் வரப்பாக இருக்கா. இப்போ என்னன்னு தெரில, ரொம்ப தவங்குறான். என்னன்னு ஏன் தண்ணி அதிகமாக குடிச்சிட்டாளா ஒன்றும் தெரில. திரிசா திரிசா போடாடே, நானே உசுரம் இல்லாமல் வரேன், வேற கூப்பிட்டுட்டே இருக்கிறேன். பாரு எவ்வளோ வேகமாக வந்து பால் குடிக்கிறான். பால் இதோட சரி, நான் அவ்வளோதான், சாயந்தரம் கொடுக்காத கொடுக்க மாட்டேன், இல்லாட்டி நாளை காலையில் தான் கொடுப்பா. இவனுக்கு குடு கொடுக்க அப்படியே எலும்போ நொறுங்கிடுச்சு. நம்ம டைனோசரே பாருங்க, குட்டி ஈண்டு ஒரு வாரம் கழிச்சு அப்படியே நொறுங்கி போச்சு. பால் கொடுக்க கொடுக்க இருக்கிற ஆட்டில் நொறுங்கும். என்கிட்ட தெனா போட்டு தள்ளி கொடுத்தது பரவாயில்லைங்க. அதை விட ஸ்கைஃபால் அடித்து முடிச்சனாலும் தேத்தி பரவாயில்ல. போன வீட்டில் எலும்பு தோலுமா இருந்தா இதை விட மூணு ஊட்டி ஈண்டாலும் பரவாயில்லைங்க. எலும்பு இல்லாமல் எலும்பு தெரியாமல் கொண்டு விட்டேன். டைனோசரை தான் நானும் தேத்தணும், அடுத்த வருஷமாக அது நல்லா இன்னும் தேத்தணும். உள்ள ரொம்ப எலும்பாக நொறுங்கி போச்சு. ஓமிஷை வா, ஓமிஷை உள்ளே போவோம். இங்கே நிற்கிறது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. அதனால் டக்கு டக்கு டக்குன்னு உள்ளே போகிறீங்க, மேயிறீங்க, சட்டுப்புன்னு இடத்த காலி பண்ணுவோம். இப்போ என்னமோ மோந்து பார்த்துக்கிறக்காளே. இல்லை கிடமாடு செம்பரியாடு, அது போக அங்கிட்டு வெள்ளாடு எல்லாம் மேயுது. ஏ இருட்டாக இருக்குல்ல, புதர்னா அப்படி வேறு லெவல் இப்படி இருக்குனுங்க. நல்லா குடி கும்பலாக இருக்கணும். இன்னும் பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் அப்படியே பசங்க நினைக்கிறாங்க. என்ன கருவச்சை வா வேமா உள்ள வா. ஆனால் வெத்தலை நிறையா இருக்குங்க, பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. பிடிங்கன்னா பசங்க திம்பாங்க. வெட்டு இந்தா இதராவோ தின்னு தின்னு. ஆ யோசிக்க கூடாது, கரிச்சு கரிச்சுன்னு தின்னணும். என்ன இருந்துங்க இந்த யார் யாருக்கு வேணும்? யாருக்கா ஸ்கைஃபால் கொடுக்குமா? இந்தா நீ தின்னு. ஸ்கைஃபால் வந்தால் கூட வாங்கிக்கிறோம். டைனோசரஸே டைனோசரஸே இந்தா இங்கே வரும். என்ன கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அத்தே அத்தே கரெக்டாக காது கேட்டுருது. தின்னு இந்தா தின்னு இந்தா. இதை வந்துட்டா வருதானே அவட்ட பங்கு, இதுலேயும் பங்கு கேட்குறா. ஏ அவள் தின்னு அவன் ரெண்டு அவளும் உன்ன மாதிரி புள்ள பத்திருக்காளா. ஏ அத்தை நீ என்ன எப்படி இருக்க? ஸ்கைஃபாலே நில்லு நில்லு நில்லு, வெயிட் வெயிட். இந்தா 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 இரு, உனக்கு எப்படின்னு தரேன். இரு வர்றேன். பிஞ்சு பிஞ்சா இருக்கு. இந்தா நீ தின்னு, நீ மூணு புள்ள வத்தவள தின்னு. இந்தா தின்னு, கீழே ஓடாத, கீழே ஓடுற சூழல் இருக்கக்கூடாது. அதாவது கிடைக்கிறதே கஷ்டம் இந்த ஆடி மாசத்துல. ஆ பாரா தள்ளுறா பத்தியா? உமிஷை நீ தின்னு உமிஷை. என்ன நீ அதை விட மோசம். என்ன கடை ஆள் வேணான்றீங்க? எந்த விட்டு நீ தின்னு இருந்தோன்னு வர்ற. ஆஹா நான் நானும் பிள்ளை பத்திரிக்கேன் எனக்கு குருன்றே. அந்த வரேன் திரு வரேன். உனக்கு எங்கடி எட்டு எட்டு அளவுக்கு இது தள்ளிக்கா தள்ளிக்க தள்ளிக்கோ. தோடா எடுத்தாச்சு. இந்தா தின்னு, சீக்கிரம் தின்னு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, எல்லாம் மாட்டேன் வந்துட்டான் பாரு, எடுத்துக்க. நான் யோசிக்கிறீங்க யாருக்கு வேணான்றீங்க. இந்தா தின்னுங்க, வர்றேன். அப்படி யாராவது தின்னுங்க. நண்டு பூவை பூவா கடிச்சிருக்க நண்டு தர நண்டு எனத்தா கடிச்சு எனக்கு தேரா. இந்தா ஒரு பூவை பூவை கடிக்கிறா, ஒரு தித்தி பூவா தான் கடிக்கிறா. ஆ அப்படி இலையா கடி. இந்தா இந்தா இந்த பூவை கடி, இது முட்டை மிச்சம் வச்சிருக்கேன். இந்தா இந்தா நண்டு நொங்கொன்னு இருக்க தின்னு நண்டு, அப்போ தான் தேர்வை. அட நடுத்தரு நண்டு நண்டு கைப்பாலுக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருக்கே நண்டு. உள்ளே வாங்க, இன்னொரு ரவுண்டு. இந்த முள்ளுக்குள்ளே ஒரு கொடி கடி அடியா ரவுண்டு அடியா. இன்னைக்கு வேட்டை தாண்டியா நீ வீட்டுக்கு போகிறக்குள்ளே இன்றைக்கி வகுத்த நப்புறீங்க. நம்ம சின்ன குதிரை என்ன தெரியல, அப்பா வந்து மேய மாட்டேன்றா, என்னாச்சுன்னு தெரில. கம்முன்னு நிற்கிறா, படுத்து படுத்து எந்திரிக்கிறா. நல்லா தான் மேய்ஞ்சிக்கிருந்தா. வேறு கொடியை பார்த்தா ஏறுறவ போக மாட்டேன்றாளே, அப்படியே பேசாமல் இருக்கா. பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு. என்கிட்ட கொட்டாங்குருவி எதுவும் கடிச்சு பிடிச்சான்னு தெரில. அது கூட தைலட்டி அந்த கதம்பம் ஒன்று கடிச்சு பிடிச்சான்னு தெரில. அவள் அப்பா தான் அந்த புதர்லேருந்து மேய்ச்சி வரும்போதே நினச்சேன், அப்பயே ஒரு மாதிரி இருந்தா. நம்ம நெத்தி போட்டு போன கொட்டாக்களி அடிச்சு பிடிச்சி எனக்கு கடிச்சு பிடிச்சி கொட்டாக்குழி. ஆ கரெக்டாக மூக்கு நேரம் வந்து கடிச்சு பிடிச்சிக்க. இந்த பக்கம் கொட்டாக்குழியாக இருக்குது. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா, பிடிக்காதுங்க லைக்காக போட்டுவிட்ருங்க டிங்குன்னு. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா. நம்ம நெத்தி போட்டு மாடு கொட்டாக்களை அடிச்சு பிடிச்சி எனக்கு மூக்கில் பார்த்து கடிச்சு பிடிச்சிக்க. அவன் கத்திக்கிட்டே வந்தியான் பயவில் கொட்டாக்களை குடி குட்டியா எனக்கு கடிச்சு தெரியல. இப்போ தான் அப்படி லைட்டாக வீக்காக வந்துக்கிட்டே இருக்குது. மற்றபடி ரொம்ப இது இல்லை. அது கத்திக்கிட்டே ஓனவே எங்கே ஓனேன்னு தெரில. அங்கிட்டு உள்ளே ஓடி போயிட்டியா காணோம். இன்னும் இந்த கொட்டாக்களி இங்கே தான் சுற்றி இருக்குது. தேன் குழம்பி விட மாட்டேங்குது. உள்ளே தேன் ராடு இருக்கோட எங்கிட்ட. அதான் பயம் உள்ள ஒவ்வொருத்தரும் உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. சரி பாப்போம் பாய். நாளைக்கெல்லாம் மூக்கு பெருசாக வர போகுதுங்க. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சு பாய். அடுத்து ஒருத்தர் வர பாரு, ஒரு கடி வத்துட்டு வரையா, ஒரு கடி வத்து வராங்க, ஒவ்வொருத்தரா வராங்க, ஒவ்வொருத்தரா கடி. நான் துண்டை பற்றிக்கிட்டேன் என்ன ஆளவு அங்கிட்டு இங்கிட்டு கத்திக்கு வரா. இங்கே பாரு பணம் பார்க்கல, எங்கே பாரு ஒவ்வொருத்தர் அழுதி வராங்க. உன்னை யாரா தேன் குழம்பு கிட்ட போய் குழங்கி சொன்னது? ஆ இப்போ பாரா, உனக்கு மூக்கு பச்சரு, எனக்கு மூக்கு பச்சரு, உனக்கு கண்ணு பச்சரு, இப்படியா கலர் பாரு. நீ சைனாக்காரன் ரெண்டு பேரும் ஆக போகிற அத்தே கிட்டாக்கு சுற்றுதே. நான் தூண்டை பற்றிக்கிறேன், என்ன ஆள கொடுக்குறேன். நான் இந்த ஏரியா விட்டு எஸ்கேப் ஆகிட்டேன் சாமி, ஓடி போகிறேன். ஆளை வந்து தேன் குழம்பிலாம் குறைச்சி விட்டாங்க. இங்கே அங்கே சுற்றுது. வா வா வரிக்குரு மாட்டினா நீ வாடா, நான் ஒரு நாள் இல்லை குறைச்சி விட்டாங்க.